ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறும் என சொல்லப்பட்டு வரும் நிலையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று சனி பெயர்ச்சி விழா நடைபெறாது என திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கோவில் நிர்வாகம் சார்பில் ஏன் என்ற விளக்கமும் அளிக்கப்படுகின்றது. நவக்கிரகங்களில் கர்மாக்காரன் என அழைக்கப்படுபவர் சனி பகவான். ஒருவர் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு சுப மற்றும் அசுப பலன்களை வழங்கக்கூடியவர். கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடியவரும் சனி பகவான் தான். அவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து செல்வதற்கு இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கின்றார். சனி பெயர்ச்சி விழா சனி பகவானுக்குரிய கோவில்களில் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து ஏழு மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சனியின் இந்த பெயர்ச்சியால் பன்னிரண்டு ராசிகளிலும் ஏற்பட போகும் தாக்கத்தின் பலன்கள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த சமயத்தில் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி கிடையாது என திருநள்ளாறு சனி பகவான் கோயில் நிர்வாகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் வெளிப்பட்டுள்ள தகவலின்படி வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சியே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் சனி பெயர்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருக்கணித முறையை பின்பற்றும் ப மற்ற சனி பகவான் தலங்களில் மட்டும் தான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி விழா நடத்தப்பட்டு வருவது வழக்கம். ஆனால் திருநள்ளாறில் வாக்கிய கணித பஞ்சாங்க முறையே பின்பற்றப்படுவது வழக்கம். அதோடு திருநள்ளாறில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் சனி பெயர்ச்சி நடைபெறுவது உண்டு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி விழா நடத்தப்பட்டது. இதற்கு பிறகு அடுத்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுதான் நடைபெறும். அதனால் திருநள்ளாறு தலத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனியின் கொடுமையான பார்வையால் அனைத்தையும் இழந்த நளன் திருநள்ளாறு தலத்திற்கு வந்து இங்கு உள்ள தர்ப்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு இங்குள்ள குளத்தில் நீராடி சனியின் பாதிப்பிலிருந்து மீண்டு இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்றதாக தல புராணம் சொல்கிறது. இதனால் சனி பகவானுக்குரிய மிக முக்கியமான பரிகார தலமாக திருநள்ளாறு விளங்குகிறது.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.